ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி அயக்ரீவா முபாஸ்மகி. மேலோகத்தில் இருக்க தேவர்கள் வந்து தாங்கள் வந்து பூலோகத்துக்கு வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்களை பூலோகத்துக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இங்கே பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணிவிட்டு அவங்க இங்கேயே வச்சுட்டு திருப்பி போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மகாலட்சுமி கடாட்சத்துக்கு சங்கு, இதெல்லாம் வந்து மேலோகத்திற்கு அவங்க பண்ணாத பூஜைகள். இதில் வந்து விருட்சங்கள்னு இருக்குது. விருட்சங்கள்ல நிறைய விருட்சங்கள் இருக்குது. நெல்லி மரம் வந்து வானத்துலேருந்து வந்தது தான். வானலோகத்தில், அதாவது அவங்களுடைய உலகத்து தேவர்கள் உலகத்துலேருந்து கொண்டு வந்ததில் அது ஒரு ஐட்டம் தான் நெல்லி மரம். அதே மாதிரி சிவபெருமானை பூஜை பண்ணுறவங்களுக்காக மேலோகத்திற்கும் கீழோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு வந்த ஒரு விருட்சம்தான் நாகலிங்கம் மரம். இந்த நாகலிங்க மரம்ன்றது மேலே இருந்து கீழே வந்தது தான். இந்த நாகலிங்க பூ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சிவபெருமானும் அதுக்கு மேலே நாகம் தலையெடுத்த மாதிரியும் இருக்கும். இந்த நாகலிங்க பூன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பூ. சிவபெருமானுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு மிக மிக உபயோகமான ஒரு மூலிகை, ஒரு மூலிகை மரம் மாதிரி தான் அது ஆக்சுவலாக. இப்போ இந்த மரத்துக்கு கீழே வந்து இந்த மரம் வந்து எல்லா இடத்துலையும் வராது. அது சில ஒரு பர்டிகுலர் இடத்துல பர்டிகுலர் கோயிலில் அந்த பூஜைகள் பண்ணி அந்த நமச்சிவாய பூஜைகள் பண்ணி அதை விருத்தி பண்ணாங்கன்னா அந்த சிவனுடைய கடாட்சம் அந்த இடத்துல வந்தால் அந்த நாகலிங்க மரம் வரும். இல்லைன்னா வரவே வராது. நாகலிங்க மரம் எல்லா இடத்துலையும் வராது. சித்தர்கள் பூஜைகள் செய்த எல்லா கோயிலும் நாகலிங்க மரம் வரும். அது ஞாபகம் வச்சுக்க. எல்லா நாகலிங்க மரத்துக்கு கீழேயும் ஒரு ஒரு சித்தர்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அது நடந்திருந்தாருக்கு. நாகலிங்க மரத்துக்கு ரொம்ப ரொம்ப பவர் ஜாஸ்தி. நாகலிங்க மரத்துக்கு கீழே இழுப்ப எண்ணெயில் நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா அந்த தீபம் வந்து உங்களுடைய எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணும். நாகலிங்க பூ எடுத்துன்னு வந்து சிவபெருமானுக்கு வைக்கணும். அதே மாதிரி சிவபெருமானுடைய தீர்த்தங்கள் வந்து பிள்ளையார், கணபதி, அப்புறம் இது தட்சிணாமூர்த்தி, ஆலமரத்து அரச மரத்து விநாயகர், பைரவர், கால பைரவர், முருகப்பெருமான், எல்லாத்துக்கும் வந்து நந்தி, எல்லாத்துக்கும் வந்து பூ வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து சிவபெருமானுடைய நேரடி அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இதில் எப்படின்னா டெய்லி ஒரு பூ எடுத்துன்னு வந்து சிவபெருமானுக்கு தலையில் வச்சு ரெகுலராக நாற்பத்தெட்டு நாட்கள் சிவனை பூஜை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஜென்ம பாப தோஷங்கள் நிவர்த்தியாகும். இது ஞாபகம் வச்சுக்கணும். உங்களோட தரித்திரம் விலகும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் நாகலிங்க பூவை மட்டும் எடுத்துட்டு வந்து சிவனுக்கு வந்து தலையில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். பண்ணினா உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து என்டையராக கிளியர் ஆகும். நாகலிங்க பூன்றது ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை. இது வந்து எல்லா பூஜைகளுக்கும் எல்லா இதுக்கும் உபயோகப்படுத்தலாம். இதில் வந்து எந்த இதுக்கும் பெருமாள் சம்பந்தமான விஷயங்களுக்கு இதை உபயோகப்படுத்தக்கூடாது. அதை வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். சிவன் கோயிலில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் நாகலிங்க மரத்தோட செடி வாங்கி வீட்டில் வளர்த்து அதை வந்து ஆறு மாதங்கள் வச்சு வளர்த்து பூஜை செஞ்சு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோயிலில் வச்சு சிவன் கோயிலில் வச்சு நீங்கள் அந்த மரம் வளர்ந்ததுன்னா உங்களுக்கு சிவபெருமானுடைய நேரடி அனுகிரகம் மட்டுமல்ல, உங்களுடைய ஏழு ஜென்ம பாபங்கள் விமோசனம் ஆகும். இறந்த அவர்கள் சவத்துக்கு தலைமாட்டில் நாகலிங்க பூவை வச்சுட்டு நீங்கள் அதை இறந்ததுக்கப்புறம் அதை பாடி எடுத்ததுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டிங்கன்னா அந்த பூவோட வச்சதன் காரணமாக இறந்தவர்கள் வந்து சிவலோக பதவி அடைவார்கள் என்று சிவபுராணத்தில் சொல்லியிருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். அது இல்லாமல் என்னென்னவோ பண்ணுறாங்க. இப்போ வந்து எப்படின்னா நாகலிங்க பூ வந்து காய்ந்து போன நாகலிங்க பூங்க நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நிழலில் காய வச்சு அதை பொடி பண்ணி நைஸாக தூள் பண்ணி அதை வந்து ஜலிச்சு அந்த மாவை எடுத்து பசுசாணி விபூதியோடு சேர்ந்து நீங்கள் நெத்தியில் வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். அது பண்ணலாம். இன்னொன்று வந்து அந்த பவுடரை வந்து காய வச்சு அந்த பவுடரை ஜலிச்சு எடுத்து அதில் வந்து கிராம்பு தைலம் தடை கலந்து அதை பேஸ்ட்டு மாதிரி பண்ணி அதை நீங்கள் நெத்தியில் வச்சு பூஜை பண்ணாலும் உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து நாகலிங்க பூவை விட ஒரு அதிகமான பவர்ஃபுல்லான உடனே கொடுக்கக்கூடிய சக்தி வந்து எதுவும் கிடையாது. இதுதான் அதிகமான விஷயங்கள் சொன்னது. ஸோ நாகலிங்க பூன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அமாவாசை அன்னைக்கு நாகலிங்க பூவை நீங்கள் வந்து சிவனுக்கு படைச்சி சிவன் தலை மேலே வச்சு பூஜை பண்ணிங்கன்னா வச்சு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு பித்ரு தோஷங்கள் தொடர்ந்து நிவர்த்தி ஆகிக்கொண்டே இருக்கும். ரெகுலராக நீங்கள் பண்ணலாம், ரெகுலராக நிவர்த்தி ஆகும். சிவராத்திரி அமாவாசைக்கு முன்னால் வந்து சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் வந்து நாகலிங்க பூவை அதை விற்கிறது ரொம்ப ரொம்ப விஷயம். சில பேர் நாகலிங்க பூவை இதில் கூட பண்ணுவாங்க, மாலையாக கூட அழகாக கட்டி சிவனுக்கு சிவனுக்கு ரொம்ப ரொம்ப பிரீதியானது, ரொம்ப ரொம்ப விஷயமானது நாகலிங்க பூ. நாகலிங்க பூவை தலைமாட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் படுத்து தூங்கினா சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அது ஒன்று சொல்கிறாங்க. நாகலிங்க பூ வந்து பூஜை முடிஞ்ச உடனே எல்லா சிவன் கோயிலும் தூக்கி குப்பை தொட்டியில் போடுறாங்க. அது குப்பை தொட்டியில் போடவே கூடாது. அதை வந்து தனியாக கலெக்ட் பண்ணி எல்லா பூக்களையும் வச்சு தனியாக கலெக்ட் பண்ணி எரிக்கிறது ரொம்ப விசேஷம். எரித்து அந்த சாம்பலை எடுத்து அந்த சாம்பலோட பசு சாணி விபூதி கலந்து நெத்தியில் வச்சுக்கிறது ரொம்ப விஷயம். அந்த வந்து குப்பையில் எந்த காலகட்டத்திலையும் போடக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேண்டுதல் ஏதோ ஒன்று இருந்ததுன்னா ரெண்டு கையிலையும் நடுவில் நாகலிங்க பூவை வச்சுக்கணும். வச்சுட்டு சிவன் கோயிலில் கையெடுத்து கும்பிட்டுட்டு மூன்று சுற்றுக்கள் அல்லது ஒம்பது சுற்றுக்கள் வந்து கைக்குள்ளேயே இருக்கும், கையை வெளியே எடுக்கக்கூடாது. உங்களுடைய வேண்டுதல்களை அதற்கு அந்த கையில் கை உள்ளே இருக்கக்கூடிய நாகலிங்க பூக்கு செலுத்தணும். செலுத்திட்டு நீங்கள் சுற்றி மூணு சுற்றுக்கள் சுற்றலாம். சில பேர் ஒம்பது சுற்று சுற்றுவாங்க. சுற்றிட்டு அதை எடுத்துன்னு வந்து நேராக வீட்டில் கொண்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அந்த வேண்டுதல்கள் உங்களுக்கு சிவனுடைய அனுகிரகத்தால் உடனே நிறைவேறும். ஸோ நீங்கள் நாகலிங்க பூ வந்து ஒரு சாதாரண பூ கிடையாது. நீங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே நாகலிங்க பூ பூஜை பண்ணிட்டு நீங்கள் தலையில் வச்சு நாகலிங்க பூ வந்து கையில் வாங்கி வீட்டில் கொண்டு வந்து பூஜையில் வச்சுருந்தாலும் உங்களுக்கு பூஜையில் பூஜையில் வந்து சிவனுடைய அனுகிரகம் நேரடியாக கிடைக்கும். நாகலிங்க பூ வந்து ஜீவ சமாதிகளில் ஜீவன் அங்கே இருக்கிற இடத்துல வைக்கக்கூடிய பூக்களுக்கு பவர் அதிகம். ஜீவ சமாதி இருக்கிற கோயில்களில், அதே மாதிரி சித்தர்கள் சமாதிகள் இருக்கிற கோயிலில், சித்தர்கள் வழிபட்ட சிவாலயங்களில் வந்து இருக்கக்கூடிய இது வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணி நாகலிங்கத்தை பூவை வந்து வச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷம். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, இப்போ கோயிலில் தான் வைக்கணும், வீட்டிலலாம் எங்கேயும் வெளியே கிடைக்காதுன்னுவாங்க. வீட்டில் கூட வச்சு வளர்க்கலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். அதுக்கு வேணால் சுற்றி வந்து நீங்கள் ரவுண்டு மாதிரி பண்ணி அது பக்கம் உள்ளே நுழைய விடாமல் பண்ணலாம். இல்லை பெரிய ரவுண்டு ஒன்று வாங்கி வச்சு அதுக்கு நடுவில் வச்சுட்டு வெளி தண்ணி அது உள்ளே வர விடாமல் அது பண்ணிக்கலாம், அது வரும். ஆனால் சித்தர்கள் ஜீவ சமாதிகள் ஜீவ சமாதிகள் சிவபெருமானுடைய கோயிலில் இருக்கக்கூடிய சித்தர்கள் கோயில்கள் விஷயத்தில் இருக்க ஜீவ சமாதியில் இருக்க நாகலிங்கத்துக்கு பூக்கு வலிமைகள் ஜாஸ்தி. அதை பூஜை செய்து வீட்டில் வந்து வச்சிங்கன்னா சித்தருடைய அனுகிரகமும் சிவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லி உறுதி கொள்கிறேன். இதோட உறுதி கொள்கிறேன். இதை வந்து நீங்கள் ரெகுலராக செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சித்தர்கள் சமாதிக்கு எங்கே போனாலும் நாகலிங்க பூ ஒன்று உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் உடனே. நாகலிங்க பூ வந்து ஜீவ சமாதிகளில் ஜீவன் அங்கே இருக்கிற இடத்துல வைக்கக்கூடிய பூக்களுக்கு பவர் அதிகம். ஜீவ சமாதி இருக்கிற கோயில்களில், அதே மாதிரி சித்தர்கள் சமாதிகள் இருக்கிற கோயிலில், சித்தர்கள் வழிபட்ட சிவாலயங்களில் வந்து இருக்கக்கூடிய இது வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணி நாகலிங்கத்தை பூவை வந்து வச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷம். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, இப்போ கோயிலில் தான் வைக்கணும், வீட்டிலலாம் எங்கேயும் வெளியே கிடைக்காதுன்னுவாங்க. வீட்டில் கூட வச்சு வளர்க்கலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். அதுக்கு வேணால் சுற்றி வந்து நீங்கள் ரவுண்டு மாதிரி பண்ணி அது பக்கம் உள்ளே நுழைய விடாமல் பண்ணலாம். இல்லை பெரிய ரவுண்டு ஒன்று வாங்கி வச்சு அதுக்கு நடுவில் வச்சுட்டு வெளி தண்ணி அது உள்ளே வர விடாமல் அது பண்ணிக்கலாம், அது வரும். ஆனால் சித்தர்கள் ஜீவ சமாதிகள் ஜீவ சமாதிகள், சிவபெருமானுடைய கோயிலில் இருக்கக்கூடிய சித்தர்கள் கோயில்கள் விஷயத்தில் இருக்க ஜீவ சமாதியில் இருக்க நாகலிங்கத்துக்கு பூக்கு வலிமைகள் ஜாஸ்தி. அதை பூஜை செய்து வீட்டில் வந்து வச்சிங்கன்னா சித்தருடைய அனுகிரகமும் சிவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லி உறுதி கொள்கிறேன். இதோட உறுதி கொள்கிறேன். இதை வந்து நீங்கள் ரெகுலராக செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சித்தர்கள் சமாதிக்கு எங்கே போனாலும் நாகலிங்க பூ ஒன்று உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் உடனே. பிரம்மாஸ்மி.